ரேவதி, இவ்வளோ பெரிய ஹோட்டலுக்கு வருவேன்னு தெரிஞ்சிருந்தா அழகா பிள்ளைகளையும் கூட்டிகிட்டே வந்திருக்கலாம் பத்தியா? பரவாயில்ல அண்ணி, அவங்க மூணு பேருமே என் அண்ணி வீட்டை சாப்பிட்டுட்டாங்களாம், அவங்க அங்கதான் இருக்காங்க. என் மோளுக்கு ஹோட்டல்ல எல்லாம் போய் சாப்பிட நல்லா ஆசைப்படுவா தெரியுமா? அதுக்கு என்ன இழுவ வருத்தப்படியா? அதான் நைட்டு ஹோட்டலுக்கு வரலாம், அப்ப நம்ம பிள்ளைகளுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வாங்கி கொடுத்து சாப்பிடலாம். என்ன ரேவதி, நான் சொல்லியது சரிதானே? ஆமா அண்ணி, நீங்க சொன்னா சரிதான். அண்ணி, நான் போய் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். என்ன இழுவ, அவ கை கழுவ போறாளா? நம்ம தான் கட்டணுமோ? எக்கா, இது சாப்பிட்ற முன்னாடி கை கழுவுறது, சாப்பிட்ட பிறகுதான் பில்லு வரும். டென்ஷன் ஆகாதுங்க. என்ன அண்ணி, என்னாச்சு? இல்ல, அது ஒண்ணும் இல்ல ரேவதி, நீ போ, நீ போய் கை கழுவிட்டு வா, போ. நான் போய் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வரேன். உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ நீங்க ஆர்டர் பண்ணி வைங்க. இது வந்துடுறேன் அண்ணி, சரிங்களா? ஆர்டர் தானே, அது நாங்க பண்ணிக்கலாம். நீ போ ரேவதி, நீ போ. இழுவ, ஆசைப்பட்ட மாதிரியே என்னது வேணுமோ வாங்கி நல்லா சாப்பிடுவோம். ம் சரியா? பில்ல அவ தலையில கட்டிடுவோம். ம் சரிக்கா, அதுதானே நம்மளோட பிளானு. சும்மா சொல்லிட்டு இருக்காதுங்க, சரியா? ம் சரிண்ணா சரி. இனி எப்ப ஆர்டர் பண்ணது? இப்போ என்னெல்லாம் வேணும்னு கேட்கறதுக்கு வருவாவக்கா. அவியல்கிட்ட உங்களுக்கு வேணும்னுள்ளதெல்லாம் நீங்க சொல்லுங்க, எனக்கு வேணும்னுள்ளதெல்லாம் நான் சொல்லியேன். ம் சரிண்ணா சரி சரி. Madam order please. ஒரு பிளேட்டு. இழுவ, ஹோட்டல் பெரிய ஹோட்டல், நம்ம யாரு ரிச்சு, ஒழுங்கா மெயின்டைன் பண்ணு. சரிக்கா. உங்க ஹோட்டல்ல என்னெல்லாம் இருக்கு? எல்லாம் இருக்கு மேம், உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க. ரொம்ப குளிரா இருக்கு உள்ள, ரொம்ப சூடா நல்லா இருக்கு. எல்லாமே சூடா தான் மேம் இருக்கு. உங்களுக்கு என்ன வேணும் நீங்க ஆர்டர் பண்ணுங்க. இல்ல இல்ல, எனக்கு ரொம்பவே சூடா வேணும். அதான் என்னெல்லாம் இருக்கு? ரொம்ப சூடா வேணும்னா அடுப்பு தான் மேம் இருக்கு. வேற என்ன வேணும்? இதை பாரு தம்பி, கஸ்டமர் கிட்ட கிண்டல் நக்கல் பண்ற வேலையெல்லாம் வச்சுக்காத, ஓகேவா?
சாரி மேம், ஆர்டர் பண்ணுங்க ma'am.
Mutton biryani, chicken biryani, beef biryani, காடு கௌதாரி. நானும் ஸ்டைலா பேசட்டா? பேசுனா. Chicken 65, chicken Manchurian,
வேற என்ன மேம்?
omelette, half oil, full meal, etcetera. வேற என்னெல்லாம் இருக்கு?
அதான் சொன்னேனே மேம், எல்லாமே இருக்குனே.
ஆ தம்பி, உள்ளதான் குளு குளுன்னு குளிர்ச்சியா இருக்கு. வெளியே போனால் சுடு சுடுன்னு மண்டெல்லாம் புழக்கிற அடக்கிற வெயில் அடிக்குது. ஸோ நீ என்ன பண்றேன்னா, இல்லை என்னென்ன ஜூஸ், ஃப்ரெஷ் ஜூஸ் இருக்கோ all items coming in table. Okay?
Okay ma'am.
ஏய் எங்க பறக்கிய? காலில் சுடு தண்ணி ஊத்திட்டா நிக்கியா? நில்லு.
சாரி மேம், சொல்லுங்க.
அப்புறம் இந்த காளான், chicken fried rice, chicken tandoorian fried rice எல்லாமே கொண்டு வாங்க, ஓகேவா? அப்புறம் மீன் வறுவல் எல்லாம் இருக்கா?
எஸ் மேம், எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு, நல்லாவே இருக்குன்னா எல்லாம் எடுத்துட்டு வா, ஓகே?
ம், ஓகே மேம்.
என்ன அப்படி பாக்குற? ஏதோ பில் கட்டாம போயிருவோனியா? அதுக்கெல்லாம் காசு இருக்குடா, நீ போய் எடுத்துட்டு வா, போ போ.
Sorry ma'am, okay.
நீ இழுவ, இன்னைக்கு நம்ம காட்டுல மழை தான். ஆர்டருக்கு மேல ஆர்டர் பண்ணியாச்சு. இப்ப எல்லாம் வர வெரைட்டி வெரைட்டியா நல்லா சாப்பிடியும், சாப்பிட்டுட்டு கிளம்பியும். ஆமாக்கா, இப்படி எல்லாம் நடக்குதுன்னு நினைச்சு கூட பார்க்கல. வாரா வாரா அண்ணி. சொல்லுமா ரேவதி, ஆர்டர் பண்ணிட்டீங்களா? ஆ ஆமா ரேவதி, எல்லாமே ஆர்டர் பண்ணியாச்சு. இப்போ 5 மினிட்ஸ்ல வந்துடும். ஓகே அண்ணி. ஏண்டி ரெண்டு பேர்கிட்டயும் ஆர்டர் பண்ணுங்கன்னு சொன்னா போட்டி போட்டு ஆர்டர் பண்றீங்க. பில்லு யாரு கட்டுறான்னு பாத்துரும். அண்ணி எல்லாமே ஆர்டர் போட்டுட்டீங்கல்ல? ஆமா ரேவதி, நீ எங்க கிட்ட ஒரு வேலை தந்து நாங்க செய்யாம இருப்போமா? எல்லாமே ஆர்டர் போட்டாச்சு. சூப்பர் அண்ணி.
மேம், உங்க order.
Thank you, thank you தம்பி.
Okay ma'am.
இவ்வளவு ஆர்டர் போட்டிருக்கீங்க. இவ எல்லாத்தையும் பார்த்து ஷாக் ஆயிட்டா. கெட்டுட்டு கெட்டுட்டு எனம் சாப்பிடுங்கக்கா, சீக்கிரம் சாப்பிட்டுட்டு கிளம்புற வேலையை பார்ப்போம். ஆ சரி சரி, சாப்பிடுங்க. நீ பார்த்துட்டு இருக்கீங்க. ம் ம் சரி ரேவதி, சரி.
2 hours later.
இழுவ ஒரு வழியா எல்லாமே சாப்பிட்டாச்சு, திருப்தியா சாப்பிட்டாச்சு. எப்போ எலும்பி நடக்க முடியுமானே தெரியலையே. அண்ணி 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க. எது 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணணுமா? ஹேண்ட் வாஷ் பண்ண போன இடத்துல போனை வச்சுட்டு வந்துட்டேன், எடுத்துட்டு வரேன். என்ன இழுவ, நம்ம டைலாக் அவ சொல்லியா? எக்கா, முன்ன மாதிரி யாரும் கையில காசு குடிக்கிறது கிடையாது. இப்ப எல்லாம் ஜிபே, கூகுள் பே, என்னென்ன பே உண்டோ, பேடிஎம் பே, என்னென்ன என்னென்ன அனுப்பியாவக்கா. நல்லா தெரியுமாண்ணா? தெரியும் அக்கா, அவ பே பண்ணதான் போன் எடுக்க போறா. ஆ சரி ரேவதி, பே எடுத்துக்கிட்டு வா. இல்ல கட்டிட்டு ஒழுங்கா வந்து சேருங்கடி. இழுவ எப்படியோ இன்னைக்கு ரேவதியை பேர சொல்லி நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட்டாச்சு. பத்தியா? ஆமாக்கா, இனி ராத்திரியே வந்துடலாம். ஆமாடா ஆமா, கண்டிப்பா வந்துடலாம்னா.
30 minutes later.
என்னண்ணா போன் எடுத்துட்டு வரேன்னு சொன்னவள இன்னும் காணல? அதானே அக்கா, இன்னும் காணல, எங்க போனாலும்?
Ma'am, bill.
அது எங்க கூட ஒருத்தங்க வந்தாங்க இல்லையா, அவங்க பே பண்ணுவாங்க.
என்ன மேடம் சொல்றீங்க? அவங்க போய் ஹாஃப் அன் அவர் ஆகுது.
என்னது, அவ போய் ஹாஃப் அன் அவர் ஆகுதா?
ஆமா, அவிய போய் ஹாஃப் அன் அவர் ஆகுது.
தம்பி அது வந்து
கையில பணம் எடுத்து வரது கிடையாது. இதுல ஆர்டர் மட்டும் 8000 ரூபாய்க்கு. எதெல்லாம் கூட பொறுத்துப்பேன். ஆனா இங்கிலீஷே தெரியாம ஸ்டைலா பேசினே பாருங்க, அதை தான் பொறுக்கே முடியல.
அது வந்து
இப்ப எப்படி பில்லு கட்டுறீங்களா இல்ல மாவாட்டுறீங்களா?
இது மாமாட்டன்மா.
வாங்க மாட்டேங்கரைக்கு பேசி நிக்க வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.